உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய ஒரு ஒன்பது மாதங்களுக்கு என்ன மாதிரியான வருட கிரகங்களாகப்பட்ட குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களின் கோச்சார அமைப்புகள் என்னென்ன மாற்றத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ராகு கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாசம் தான் பயிற்சி ஆகுறாங்க. சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் பயிற்சி ஆகுறாரு. இப்போதைக்கு அடுத்த வருடத்துல அந்த குரு பகவான் ஆறாவது மாதம், அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிறார். அதனால அது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடிய இந்த வருட கிரகங்களின் தன்மைகளை நம்ம கோச்சார கிரகப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலவரப்படி பாத்தீங்கன்னா, இப்போ இந்த குரு பகவான் பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் குரு அதிசாரமும் பெறுகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அதிசாரமும் அடைய போறார். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தான் வர்றாரு. திரும்ப தன்னுடைய நிலையை மிதுன ராசிக்கு கொண்டு செல்கிறார். இந்த மாதிரியாக அந்த வருட கிரகங்களிலேயே சில ஒரு மாற்றங்கள் ஏற்படும் போது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிரகங்கள் தன்னுடைய நிலையை மாற்றி கொண்டிருக்கின்றன. இதுல இருக்கக்கூடிய அந்த செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய அந்த மாதங்கள்ல நம்ம என்ன மாதிரியான ஒரு பலன்கள் இப்ப கிடைக்க போகுது அப்படின்றத ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு திடீர்னு ஏற்பட்ட சில பிரச்சனைகள்னால நம்ம எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றது ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஒரு தொழில் செஞ்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தொழில் செய்யும் போது ஒரு பத்து வருடம் நல்ல ஒரு ஸ்திரமான ஒரு தொழில் செஞ்சுட்டு அந்த தொழில்ல ஒரு அதல பாதாளத்திற்கு போகும்போது அதனுடைய தடுமாற்றம் அவர்களுக்கு தான், அந்த ராசி என்பவர்களுக்கு தான் அதிகமாக தெரியும். அதனால இப்படி இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் அந்த ஜோதிட ரீதியான ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்க வரும். இந்த பதிவை பாக்குறதுல இருந்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி நம்ம தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். கும்ப ராசி என்பர்கள் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் எந்த கஷ்டம் வந்தாலும் அதை ரொம்ப சிரிப்போட, புன் சிரிப்போட ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்பவர்கள் கும்ப ராசி என்பர்கள். ஆனாலும் ஏழரை சனி உங்களை விடுமா? உங்களுடைய ராசி அதிபதியே அந்த சனி பகவான் தான். அவர் உங்களுக்கு இப்போ ஏழரை சனியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும்? ஏழரை சனின்றது பாத சனியாக தான் இருக்கு. பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆஹ் டேஞ்சரான ஒரு பொசிஷன்ல இல்ல. ஜென்ம சனி தான் கொஞ்சம் டேஞ்சரா இருக்கும். பாத சனி கொஞ்சம் விரயத்தை தான் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த ராசி அன்பர்கள் தன்னுடைய லைஃப்ல எப்போதுமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை எதிர்பார்த்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம தன்னுடைய உறவுகள் மத்தியில ஒரு சிரிப்போட, ஒரு நல்ல ஒரு ஆஹ் புன்சிரிப்போட, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தோட இருக்கணும்னு நினைச்சா கூட நம்மளோட ஏழரை சனி நம்மளைய விட மாட்டேங்குது. பெரிய அளவுக்கு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதுலயும் இவ என்னைக்குமே இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக இந்த ராசி என்பர்கள் இப்பந்தான் மன குழப்பத்திற்கு ஆளாகி இருக்கிறாங்க. இந்த மாதிரி என்னுடைய லைஃப்ல இந்த மாதிரி நான் இருந்ததே இல்லை மேடம், அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பங்கள், தேவையில்லாத ஒரு நெருடல்கள், இது எல்லாமே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கு. என்ன வேலை செஞ்சாலும் அதுல ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, தேவையில்லாத ஒரு அஹ் இக்கட்டான ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியான அந்த கும்பராசி அன்பர்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருடம் கழிச்சு சில தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்துல சில தேவையில்லாத உறவுகள் மீதான கசப்பான அனுபவங்கள், குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்கள தேவையில்லாத ஒரு குற்றம் சாட்டி கொண்டே இருக்கிறது. அலுவலகத்துக்கு போனா அங்க உயர் அதிகாரிகள் கடந்த ஒரு மூன்று வருஷத்துக்கு மேலாக நல்ல சப்போர்ட்டிவா இருந்தாங்க. இப்போ கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக பாத்தீங்கன்னா எனக்கு ஆப்போசிட்டா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கும்பராசி என்பர்களினுடைய லைஃப்ல எல்லாமே தலைகீழாக மாறி போச்சு. எவ்வளவோ வருமானம் வச்சு ரொம்ப சேஃபா சைட்ல இருந்தோம், சேமிப்பு நிறைய வச்சுட்டு நல்லா இருந்தோம். பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துல எங்களுக்கு எல்லாமே தலைகீழாக மாறி போன கதையாதான் இருக்கு. தொழில் சம்பந்தப்பட்ட சில வீழ்ச்சிகள் அதிகப்படியாக இருந்திருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கட்டிடம் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் ஒர்க் எல்லாம் எடுத்திருப்பீங்க. பில்டிங் கான்ட்ராக்ட்னு பாத்தீங்கன்னா தனித்தனி டிபார்ட்மெண்ட், இப்போ சீலிங் போடுறது, அடுத்து பாத்தீங்கன்னா இன்டீரியர் டெக்கரேஷன், அடுத்து ஆஹ் இது ஃபால் சீலிங் போடுறது, அடுத்து உங்களுடைய ஃப்ளோர்ஸ் மெயின்டைன் பண்றது, இந்த மாதிரியாக அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ அது எல்லாத்தையுமே கான்ட்ராக்டா தனித்தனியா எடுத்திருப்பீங்க. எல்லா இடத்துலயும் பயங்கரமான நஷ்டம். நீங்க வாங்கின ப்ராஜெக்ட் எல்லாமே நஷ்டத்துலதான் நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களே ஒழிய பெரிய அளவுக்கு லாபத்துல இந்த கும்பராசி என்பர்கள் வேலை செய்யல. அந்த அளவுக்கு அந்த கும்பராசி என்பர்களுக்கு அதிகப்படியான தொழில் வீழ்ச்சிகள்ன்றது அதிகமாக இருக்கு. யார் யாரெல்லாம் உங்களுடைய வேலையில இருக்கிறீங்க, அதாவது கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறீங்க, உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அவர்களுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அந்த நீங்க முடிச்சு வச்ச அந்த கான்ட்ராக்ட்ன்றது அதுக்கு கமிஷன் பணம் வராம அதுக்கு அதன் மூலமாக தவிக்கக்கூடிய ஒரு டைமாலாம் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நேவி, டிஃபென்ஸ், போலீஸ் இந்த மாதிரியான ஆர்மி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சாதாரணமான ஒரு வளர்ச்சியை தான் கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு போஸ்டிங்கோ ப்ரமோஷனோ இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை கொடுக்காத ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். அதுதான் நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒன்னாதான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஒரு மாற்றுதலான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். இந்த நேரத்துல அஹ் கும்பராசியில இருக்கக்கூடிய இளம் பருவத்தினர், அதாவது பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ள இளம் பருவத்தினால் அதிகப்படியான காதல்ல காதல் வசப்பட்டு அதுல தோல்விகள் எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு காதல் சக்சஸ் ஆகும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லவ் மேரேஜ் கொடுப்பாரு. ஆஃப்டர் மேரேஜ் பாத்தீங்கன்னா லவ் பண்ணி எல்லார்கிட்டையும் சம்மதம் வாங்கி பெற்றோர்கள் சம்மதத்தோட ஆறு வாரமாக நடந்த திருமணம், கடைசி திருமணத்திற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சிய கூட பாத்துக்க பாத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஆயிட்டீங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குடும்பஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி, ஏழரை சனி இந்த மாதிரியான பாதிப்பெல்லாம் கொடுக்கும். கோச்சார நிலவரப்படி குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் எல்லாருடைய சம்மதத்தோட உங்களுக்கு திருமணத்தை செஞ்சு வச்சுட்டாரு. அவருடைய பொறுப்பு முடிஞ்சிச்சு. அடுத்து அந்த சனி பகவான் திருமணத்திற்கு அப்புறம் என்கிட்ட தானே வரணும் வாங்க அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சிட்டு இருக்கிறாரு. யார் யாரெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கும்பராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு குடும்பத்துல நெருக்கடிகள், அடுத்து வருமான தடை அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். கல்யாணம் ஆன உடனே உங்களுக்கு வேலை இழப்புகள், அது வரைக்கும் நல்லா ஒரு ஆர்ப்பாட்டமா சம்பாதிச்சுட்டு இருந்த அந்த கும்பராசி என்பர்கள் இப்போ திருமணத்திற்கு அப்புறம் அந்த ஆர்ப்பாட்டம்ன்றது ரொம்ப மைனஸ் லெவல்ல போயிருக்கும். அந்த அளவுக்கு அந்த இடத்துல மிகப்பெரிய வருமான தடையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு. இந்த வரக்கூடிய ஒரு ஒன்பது மாதங்கள் இந்த இடத்துல எல்லாத்துலயுமே உங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் தீர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய தெய்வ பிரார்த்தனைகளை பண்ணுங்க. இந்த கும்பராசி என்பவர்கள் சனிக்கிழமை தோறும் ஒரு எள்ளு தீபம், ரெண்டே ரெண்டு தீபம் போடுங்க. எனக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு ஏழு தீபம்லாம் போடாதீங்க. கொஞ்சம் கம்மியா அந்த சனி பகவானுக்கு பிரசன்ட் கொடுத்துட்டு வாங்க. அடிக்கடி போய் பாத்தீங்க அப்படின்னா அவர் உங்களை மறக்காம சில விஷயங்களை அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அதனால ரொம்ப கம்மியா பிரசன்ட் போடுங்க. போய் விளக்கு போடுறீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு தீபம் மாத்திரம் எள்ளு தீபம் போட்டுட்டு வாங்க. அத அதுக்கு மாற்று பரிகாரமாக இந்த கும்பராசி என்பர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நல்லெண்ணெய் சாத்துங்க, அதை சாத்துக்கலாம். இல்ல அஹ் சனிக்கிழமை தோறும் நீங்க ஒரு அஹ் அதாவது என்ன சொல்றது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த பரிகாரம் தான். நம்ம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சில நெகட்டிவான விஷயங்கள் கரையிறதுக்கு உண்டான ஒரு ஆத்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் நம்ம இதை செய்துக்கலாம். செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உடல் அளவு மனதளவு நல்ல ஒரு ஃபிட்டா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு இந்த கும்பராசி என்பர்கள் உடல் அளவு ஃபிட்டா இருந்தாலும் மனதளவு ரொம்ப சோர்வான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க. எந்த நேரத்துல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு க- கணிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க. நீங்க ஒண்ணும் கணிக்கவே வேண்டாம், நாங்களே கணிச்சு சொல்லுவோம். எல்லா இடத்துலயும் சில பிரச்சனைகள் வரும், அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த கவனத்துல சில வருமான ஏமாற்றம் இருக்கும். யாருக்கிட்டையாவது பணத்துல பணத்தை கொடுத்து ஏமாந்துருவீங்க. ஏமா ஏமாறாம இருக்கிறதுக்கு நீங்களே அதை யாரையும் நம்பாம கொஞ்சம் சுயநலத்தோடு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா கும்பராசி என்பர்கள் இந்த ஒன்பது மாதங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு மாற்றுதல்களை ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் அந்த திருமணத்தை ஒரு குறைவில்லாமல் நடத்துவார். திருமண பாக்கியம் அப்படின்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு உங்களுக்கு வீடு தேடி வரும். வரன்கள் உங்க வீட்டுல இருக்கு, நாங்க திருமணம் பண்ணிக்கிறோம் அப்படின்லாம் சொல்லி கூப்பிடுவாங்க. கொஞ்சம் நல்ல ஒரு விழிப்புணர்வோட நல்ல ஜாதக ரீதியாக பொருத்தம் இருக்கா அப்படின்லாம் பார்த்து நீங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா கேது பகவான் எப்போதுமே திருமணத்தை செய்து வைக்கிறதுல அஞ்சவே மாட்டார், சூப்பரா செஞ்சு வைப்பார். திருமணத்திற்கு அப்புறம் பெரிய ஆப்பாவும் வைப்பார். அதுதான் அந்த கேது பகவானுடைய வேலையை. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் கணவர் மனைவினால ஒரு அஹ் என்ன சொல்றது, வாழைப்பழத்துல ஊசியை ஏத்தும் போது எனக்கு தெரியவே தெரியாது, நம்மளுக்கு வழியே தெரியாது. அந்த அளவுக்கு அந்த ஒரு ஸ்லோ பாய்சன்றது இந்த கேது பகவான் தான். அவர் ஏழாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய கணவரோ மனைவியோ ஸ்லோ பாய்சனா தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமண ஏற்பாடுல நல்ல ஒரு ஆஹ் மாற்றங்கள் இருக்கும், அதுல எல்லாம் நல்ல வளர்ச்சிகள் எல்லாம் இருக்கும். ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணிக்கோங்க. அது இன்னும் நே- மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கணும். அடுத்து வரக்கூடிய ஒன்பது மாதங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத இது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய திசாபுத்தி பார்க்கணும். எனக்கு அடுத்த வருஷம் ஒரு வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.